ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாஃப்டான குலாப் ஜாமுன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேக்கெட் மாவு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இப்போ லைட்டாக தண்ணி இல்லை பால் கொஞ்சம் தெளித்து சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு உருட்டிடணும் நல்லா. இங்கே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இப்போ சப்பாத்தி மாவு அளவில் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து குலாப் ஜாமுன் சாஃப்டாக வரும். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். கொஞ்சமாக நெய் தடவி நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், மூடியாச்சு. டென் மினிட்ஸ் ஊறட்டும். சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ பாத்திரத்தை வச்சு ஐநூறு கிராம் சர்க்கரை போட்டுக்கலாம். எந்த அளவு சர்க்கரை எடுத்தோமோ அதே அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு. சர்க்கரை நல்லா கரையட்டும். இதுக்கு கம்பி பதம்லாம் எதுவும் வேணாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். சர்க்கரை கரைஞ்சி இப்போ பாருங்கள் நல்லா கொதி வருது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது மாதிரி கொதிக்கட்டும். பாகு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எந்த அளவில் இருக்கணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், சூடாக இருக்கும் பார்த்து. இந்த அளவுக்கு பிசு பிசுன்னு தான் இருக்கணும். கம்பி பதம்லாம் வரவே கூடாது. இதுதான் கரெக்டான அளவு. ரெடியான பாகில் இப்போ நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். அது ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே குலாப் ஜாமுன் போட்டுட்டு வந்துடலாம். இப்போ மாவு பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துங்க. இந்த அளவுக்கு எடுத்துங்க. எடுத்து இப்படி வச்சு உருட்டுங்க. சும்மா லைட்டாக தான் உருட்டணும். நீங்கள் மாட்டும் போட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டுனீங்கன்னா ஜாமுன் வந்து ஹார்டாகிடும். பாருங்கள், இது மாதிரி லைட்டாக உருட்டி வச்சுக்கோங்க. பார்த்திங்களா, இந்த அளவு இருக்கணும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டியாக போடுங்க. அப்போ தான் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் உருட்டியாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். வாங்க, பொரிக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அடுப்பில் வாணலை வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் நம்ம எல்லா பால்ஸையும் போட்டு பொரிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போட்டாச்சு பாருங்கள். இப்போ சிம்மில் வச்சு தான் நம்ம பொரித்து எடுக்கணும். சிம்மில் இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா உள்ளே வெந்து வரும். இல்லைன்னு வச்சிங்களேன் வெளியில் வந்து நல்லா இதுவாகிடும், ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வந்து வேகாது. நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்த பேட்ச் வெந்துகிட்ருக்கு பாருங்கள். விரிசலே இல்லாமல் இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. நல்லா விரிசல் இல்லாமல் சூப்பரான ஒரு குலாப் ஜாமுன் வரும்.
பாருங்கள், இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் ஜீராவில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒன்று ஜீரா வந்து ஆறி இருக்கணும், இல்லை குலோப் ஜாமுன் ஆறி இருக்கணும். ரெண்டுமே சூடாக இருந்தால் உங்களுக்கு வெடிச்சிடும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக குண்டு குண்டாக இருக்குன்னு. நீங்களும் இதேமாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஜீராவில் நல்லா ஊறட்டும். ஊறினா தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா ஜீராவில் ஊறிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு, சூப்பராக. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks to வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.